ஹலோ, பிரைஸ் லார்ட். நல்லா இருக்கிறீங்களா? இந்த நாளில் கூட சங்கீதம் நூற்றி இரண்டாம் சங்கீதத்திலிருந்து ஒரு வசனத்தை நாம் தியானிக்க இருக்கிறோம். நூற்றி இரண்டாம் சங்கீதம் பதிமூன்றாம் வசனம். தேவரீர் எழுந்தருளி சீயோனுக்கு இரங்குவீர், அதற்கு தயை செய்யும் காலமும் அதற்காக குறித்த நேரமும் வந்தது என்று சங்கீதக்காரன் சொல்லுகிறார். இந்த நாளில் கூட சீயோனுக்கு இறங்குவதற்கான அதற்கு தயை செய்யும் காலம், அதற்கான குறித்த நேரம் வந்தது என்று ஆண்டவரை பார்த்து சொல்லுகிறார். அல்லேலூயா. இந்த நாளில் சியோன் என்பது ஆண்டவருடைய தேவான தேவாலயமாய் இருக்கிறது. இன்னொன்று பார்க்கும்பொழுது மனிதனை குறிக்கிறது. ஆண்டவருடைய பிள்ளைகளாகிய உங்களையும் என்னையும் பார்த்து ஆண்டவர் சொல்கிறார், சியோனே என்று சொல்லுகிறார். அது மாத்திரமல்ல, அந்த சியோனை, சியோன் அப்படின்னா தே என்னுடைய ஆலயமே. ஆண்டவர் சொல்கிறார், நீயே நான் தங்கும் ஆள நீங்கள் தேவனுடைய ஆலயமாய் இருக்கிறீர்கள், தேவனுடைய ஆவி உங்களில் வாசமாய் இருக்கிறார் என்று வேதத்தில் நாம் பார்க்கிறோம். அதே போல் இந்த நாளில் கூட ஆண்டவர் நம்மத்திலே நமக்குள்ளே வாசம் பண்ணுகிறதான நம்முடைய ஆண்டவர் நம்மை பார்த்து சொல்கிறார், நான் உனக்காக எழுந்தருளி உனக்கு இரங்குவேன், உனக்கு தயை செய்யும் காலமும் அதற்கான குறித்த நேரமும் வந்துவிட்டது. இப்பொழுதே நான் உனக்காக எழுந்தருளி உனக்கு இரங்குவேன், உன்னுடைய எல்லா கஷ்டங்களையும் மாற்றுவேன். நம்மில் மனதுருகுகிற தேவன் அன்றைக்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பூமியில வாழ்ந்த நாட்களிலே ஒவ்வொருவரும் மேலும் இரக்கம் காட்டினார், மனதுருக்கத்தை வெளிப்படுத்தினார், அன்பை வெளிப்படுத்தினார். ஒவ்வொருவருக்கும் அவர் பார்க்கும் பொழுது குஷ்டரோகியை பார்த்து மனம் உருகி அவன் மேலே பரிதாபம் கொண்டு எனக்கு சித்தம் உண்டு, நீ சுத்தமாகு என்று சொல்லி கைகளை கைகளை அவன் மேலே வைத்து சுத்தமாக்கினார், சுகமாக்கினார் என்று பார்க்கிறோம். அதே போல ஒவ்வொரு வியாதியஸ்தர்களை அவர் தொட்டு தன்னுடைய கைகளினாலே தொட்டு அவர்களை சுகமாக்கினார், அவர்களை பலப்படுத்தினார், அவர்களுக்கு மறுவாழ்வு கொடுத்தார் என்று பார்க்கிறோம். அதே போல மரித்த ஒரு சிறு பெண்ணை கையை பிடித்து தூக்கி சிறு பெண்ணே எழுந்திரு என்று சொல்லி உயிர் பிழைக்கச் செய்தார் என்று பார்க்கிறோம். அதனால கூட நம்மேல ஆண்டவர் இறங்குகிற தேவனாக இருக்கிறார். நமக்கு தயை செய்யும் காலமாய் இந்த காலம் இருக்கிறது. அதுதான் இது இந்த நாள் அவர் குறித்த நேரமாய் இருக்கிறது. ஆகவே நீங்கள் உங்கள் குறை எது இருந்தாலும் ஆண்டவர் சொல்லுங்க, ஆண்டவரே எனக்கு இந்த குறை குறையை மாற்றி போடுங்க, எனக்கு இரங்கும் ஆண்டவர், எனக்கு தயை செய்யுங்க, எனக்கு இந்த நேரத்தில் எனக்கு உதவி செய்யும் என்று சொல்லுங்க. நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற எல்லா பிரச்சனைகள், குறைகள், எல்லா பாரங்கள், கஷ்டங்கள், வியாதிகள் நீக்கி நம்ம சொஸ்தமாக்க, நம்மை எல்லா பிரச்சனைகளிலும் நின்று நம்மை விடுவிக்க, நம்மை தப்புவிக்க அவர் வல்லமுள்ள தேவனாக இருக்கிறார். இதனால கூட அடியேன் மூலமாக ஆண்டவர் பேசி கொண்டிருக்கிறார், நான் உனக்காக எழுந்தருளி உனக்கு இரங்குவேன், அதற்கான நேரம் அதற்கான குறித்த காலம் வந்தது என்று சொல்லியிருக்கிறார். இதுவே உனக்கு விடுதலையின் நாள், இன்றைக்கே உனக்கு அற்புதத்தின் நாள் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். இன்றைக்கே உன்னுடைய சுகத்தின் நாள் என்று ஆண்டவர் சொல்கிறார். விசுவாசிங்க, கர்த்தர் பெரிய காரியத்தை செய்ய வல்லமுள்ள தேவனாக இருக்கிறார். நாம் பிரார்த்தனை செய்வோம். ஸ்தோத்திரம் ஆண்டவரே, துதிக்கிறோம், துதிக்கிறோம், துதிக்கிறோம் ஆண்டவரே. எங்கள் அருமை நேசிக்கத்தான பரலோகத்தின் தந்தை, ஆசீர்வதிக்கப்பட்டதான இந்த நாளில் நீர் கொடுத்தப்பட்ட வார்த்தைக்காக நன்றி செலுத்துகிறோம்.
ஆண்டவரே, சங்கீதக்காரன் சொன்னது போல ஆண்டவர் எங்களுக்காக நீர் எழுந்தருளின தயவுக்காக நன்றி செலுத்துகிறோம். எங்கள் மேல் இரக்கம் பாராட்டுகிற தயவுக்காக நன்றி செலுத்துகிறோம். எங்கள் மேலே ஆண்டவரே அதுக்கான நேரத்தை குறித்து இன்றைய நாளில் அந்த ஆசீர்வாதத்தை, அந்த இறங்குகிற நாளை, இரக்கம் காட்டுகிற நாளாக இந்த நாளை மாற்றின தயவுக்காக நன்றி செலுத்துகிறோம். இந்த நாளில் ஒவ்வொரு பிள்ளைகள் என்னோடு இணைந்து ஜெபிக்கிற ஒவ்வொரு பிள்ளையோட வாழ்க்கையில் இருக்கிற எல்லா பிரச்சனைகளையும் மாற்றி போடுங்க, எல்லா நோய்களை நீக்கி போடுங்க, எல்லா எல்லா விதமான ஆண்டவரே குறைவுகளை எல்லாம் நீக்கி போடுங்க. எங்கள் மேல் இரக்கம் காட்டுங்க, தயவு காட்டுங்க. இந்த நாள் அந்த இரக்கத்தின் நாளாக இருக்கட்டும், சுகத்தின் நாளாக இருக்கட்டும், தயை பாராட்டுகிற நாளாக இருக்கட்டும். ஆண்டவரே, பிள்ளைகள் இதுவரைக்கும் க- பட்ட கஷ்டங்கள் போதும் ராஜா, நீரே ஒரு அற்புதத்தை செய்து நாமத்தை மகிமைப்படுத்துங்க. ஆண்டவரே, ஆசீர்வாதத்தை நாங்கள் சுதந்திரித்துக் கொள்கிறோம். நாங்கள் ஆண்டவர் நீர் எங்களோடு கொண்டு பெரிய செய்து வளர்த்துங்க. இந்த நாளில் நாங்கள் செய்கிற வேலைகள், தொழில்கள், படிப்புகள், ஊழியங்கள், போக்குவரத்துகள் எல்லாவற்றிலும் உம்முடைய கரம் கூட இருந்து பெரிய காரியத்தை செய்து நாமத்தை மையப்படுத்த வேண்டுமா. எங்களுக்கு காப்பாடு இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் மூலமாக கேட்டுக்கொள்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். கர்த்தர் நம்மோடு இருக்கிறார், பயப்படாதீங்க. ஆண்டவர் நமக்கு தயை செய்து நமக்கு இரக்கம் பாராட்டி நமக்கு இந்த நாளை இந்த நேரத்தில் உங்களுக்கு ஒரு அற்புதத்தை செய்திருக்கிறார். இந்த நாளை நமக்கு ஆசீர்வாதமாய் மாற்றி தருவார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.